அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 2/8/2024 ஆடி மாதத்தின் 17ஆம் நாள் வெள்ளிக்கிழமை வழிபாட்டு முறை பற்றி இந்த பதிவுல பார்க்கலாம். கடன் தீர, எதிரி தொல்லை நீங்க, நினைத்தது நடக்க எளிமையான சூட்சும வழிபாடு. நிறைய பேர் வாட்ஸ்அப் பண்ணும்போது, நான் பஞ்சமி அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தாங்க சாமி கும்பிடுவேன், நான் அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தாங்க சாமி கும்பிடுவேன், நான் பஞ்சமி மட்டும்தாங்க சாமி கும்பிடுவேன். எதனால? ஒரு மாதத்துல ஒரு 3 நாள் சொல்லுங்க மாத விளக்கு, அதனால நான் சாமி கும்பிடலைங்க, மாத விளக்கு நிமித்தம் ஒரு 2 நாள் நான் வெளியில போயிட்டேன், சரி இது மாதிரி ஏதாவது ஒரு ரீசன் இருந்தா ஓகே. ஆனா ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா சாமி கும்பிடுறதே ஒரு டியூட்டி மாதிரி. ஐயோ காலையில எஞ்சாச்சு விளக்கு பொருத்தணும் சாமி கும்பிடணும், சாயங்காலம் செய்யணும், சாயங்காலம் விளக்கு பொருத்தணும் சாமி கும்பிடணும், ஒரு வேலை மாதிரி டெய்லி மற்ற வேலைகள்லாம் செய்யற மாதிரி அதை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி தயவு செய்து அன்பு கூர்ந்து இருக்காதீங்க. பக்தி சிரத்தையோடு வழிபாடு செய்யுங்க. தினமும் இறையை தேடுவது போல் இறைவனையும் தேடு. டெய்லி சாப்பிடுறோம், டெய்லி சாப்பாட்டுக்காக தான் நம்ம வாழ்க்கை போயிட்டே இருக்கு. அது போல சில நிமிடங்கள் ஒதுக்கி இறைவனையும் தேட பழகிக்கொள் அப்படின்னு ஒரு புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு. டெய்லி உணவை தேடுறது போல கடவுளையும் தேடு, பக்தியோடு இரு, பக்தி சிரத்தையோடு வழிபாடு செய் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. வெள்ளிக்கிழமை அற்புதமான நாள். இந்த நாள்ல வழிபட வேண்டிய நேரம் என்ன, வைக்க வேண்டிய பிரசாதம் என்ன, சிறப்பு தாந்திரிகம் என்ன என்பதை பற்றி இந்த பதிவுல பார்க்கலாம். வாராகிதை வழிபாட்டிற்கு ரொம்ப முக்கியமான நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம், மாலை தீபம் ஏற்றும் நேரம், அதாவது 6 to 7. வெள்ளிக்கிழமையில காலை பிரம்ம முகூர்த்தம், அதன் பின் காலை 6 to 7, அதன் பின் காலை 9:15 இருந்து 10:15க்குள்ள, அதன் பின் 10:30 இருந்து 12 ராகு கால நேரம், மாலை 4:45 இருந்து 5:45, அதன் பின் 6:30 to 7:30, அதன் பின் சுக்கிரஹோரை நேரமான 8 to 9. இப்ப நான் சொன்ன நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல முதல்ல ஒரு தட்டெடுத்து மொச்சை பயிரையும் பச்சை அரிசியையும் ஒன்னா கலந்துக்கணும். பச்சை அரிசினா வெறுமன பச்சை அரிசி கலக்க வேண்டாம், அதை அச்சதை அரிசியாக மாத்திக்கோங்க. கொஞ்சம் நெய் ஊத்தி மஞ்சள் தூள் போட்டு அச்சதை அரிசியாக மாத்தி அதை மொச்சை பயிரோட கலந்து அது மேல தீபம் வைக்க போறீங்க. 3 தீபம் ஏத்தணும். நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டுக்கோங்க. வடக்கு திசையை நோக்கி தீபத்தை ஏத்தணும். வாராகி தேவிக்கு வாசனை மிகுந்த மலர் துளசி இலைகளை மாலையாக்கி வாராகி தேவி கழுத்துல போட்டுருங்க. பிரசாதமாக நாட்டு சர்க்கரை, கரும்பு சாறு, பானகம், அதை போல வேர்க்கடலை, மாதுளம்பழம். இது போக நீங்க என்னன்னாலும் வச்சுக்கலாம். நான் சர்க்கரை பொங்கல் செஞ்சேங்க, நான் வெண்பொங்கல் செஞ்சேன், நான் சுண்டல் செஞ்சேன், என்னன்னாலும் வச்சுக்கலாம். இப்ப நான் சொன்ன பொருளை ஏதாவது உங்களுக்கு சாத்தியப்படலை அப்படின்னா அதை விட்டுட்டு மற்ற பொருட்களை கண்டிப்பா வச்சிடணும். இந்த நாள்ல இந்த பிரசாதங்களை வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். வாராகி தேவிக்கு சொல்ல வேண்டிய 11 ஒருவரி மந்திரங்களை இந்த ஆடியோ குக்கில டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டைப் பண்ணிருக்கேன், பார்த்தே சொல்லுங்க. 33 முறை சொல்லணும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல உங்களுக்கு தெரியல அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். இன்றைய நாள்ல நீங்க செய்ய வேண்டிய சிறப்பு வழிபாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாராகி தேவிக்கு வளையல் மாலை சாற்றணும். 5 அல்லது 7 அல்லது 9 வளையல்களை ஒரு மஞ்சள் கயித்துல கோத்து வாராகி தேவி கழுத்துல தவறாம போடுங்க. அதை பூஜை முடிந்ததும் கன்னி பெண்களுக்கு அல்லது சுமங்கலி பெண்களுக்கு தானமாக கொடுத்துருங்க.
இந்த நாள்ல தவறாம, இந்த ஆடி வெள்ளியில தவறாம இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்க. உங்க எப்பேற்பட்ட பிரச்சனையும் நிச்சயமாக தீரும். மறுபடியும் சொல்றேன், பக்தி சிரத்தையோடு நம்பிக்கையோடு நீங்க வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில கண்டிப்பா முன்னேற்றம் உண்டாகும். வாராகி தேவியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட வராகி நாணயம் தேவைப்பட்டாலும், கருட பஞ்சமியில் உங்கள் பிரச்சனைகள் தீர பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், வருகிற பஞ்சமி கருட பஞ்சமி ரொம்ப விசேஷமான பஞ்சமி. அந்த பஞ்சமியில நீங்க பரிகாரம் செய்துக்க விரும்பினாலும், வாராகி தேவியின் கழுத்தில் அணியப்பட்ட மங்கள மாங்கல்யம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியினர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.